இடத்துல எடுத்துடலாம். ஆன் ரோட்ல வீடு கேட்ட எல்லாருக்கும் ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி பிடிச்சாச்சுங்க. எஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கல்ல இந்த ரோடு ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ஜிஜிஓ காலனி, அதாவது மேட்டுப்பாளையம் ரோட்டில் வரீங்க அப்படின்னா என்ஜிஜிஓ காலனிலேருந்து கோவில்பாளையம் போகிற மெயின் ரோடுங்க. இடிகரை எக்ஸாக்டாக இந்த லொக்கேஷன் சொல்லணும் அப்படின்னா இப்போ நான் வந்த பத்து நிமிஷத்துக்குள்ளே நாலு பஸ்ஸு என்னை கிராஸ் பண்ணி போயிடுச்சுங்க. அந்த மாதிரி ஆன் ரோட்டில் இருக்கக்கூடிய ஒரு வீடு. நீங்கள் வீட்டு வாசலில் இறங்கி வந்தீங்க அப்படின்னாலே ஒரு டென் டு டுவெண்ட்டி மீட்டர்ஸ்லேயே பஸ் ஸ்டாப் இருக்குது. அங்கேயே கிராசரி வாங்கணுன்னா மளிகை கடை இருக்குது, அதுக்கு பக்கத்துலேயே வந்துட்டு சிக்கன் கடை இருக்குது, பெட்ரோல் பங்க் வரைக்கும் எல்லா வசதியும் இருக்கிற மாதிரி ஒரு இடத்துல சூப்பரான டூ பிஹெச்கே இண்டிபெண்ட் வில்லா. இந்த வீடு பொறுத்த வரைக்கும் கிழக்கு பார்த்த மாதிரியான மூணே கால் சென்ட் லேண்ட் ஏரியாங்க. பில்டப் ஏரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா thousand two hundred square feet built up ஏரியாவில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃப்ரண்ட்டில் பார்த்துருப்பீங்க, ரொம்ப சிம்பிளான எலவேஷன் தான், ஆனால் ஆன் ரோட்டில் இருக்கக்கூடிய வீடு. ஸோ போர்ட்டிகோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு பதினாறு சைஸில் நல்ல ஸ்பேஷியஸாக கொடுத்துருக்காங்க. ஸ்பாட் லைட்ஸ் எல்லாம் ரொம்ப கலர்ஃபுல்லாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதே மாதிரி வால்ஸும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு நேச்சுரல் ஸ்டோர் ஸ்டோன் ஃபினிஷிங்கில் ரொம்ப அழகாகவே வந்துட்டு வால் டைல்ஸும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக வீட்டை சுற்றியுமே நல்ல ஸ்பேஸ் விட்டு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. தாராளமாக இருக்குது, செட்பேக் ஏரியா இருக்குது. தென் இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்கு தேவையான வாட்டர் டேங்க் கொடுத்துருக்காங்க. Outer staircase, outer bathroom, toilet cum பாத்ரூமும் இருக்குது. பாத்ரூம் அவுட்டரில் கொடுத்துருக்கதே பார்த்தீங்கன்னா செம்ம ஸ்பேஷியஸாக இருக்குங்க. இது இந்தியன் டாய்லெட் டைப்பு. ஸோ அப்படியே வந்தோம் அப்படின்னா கிழக்கு பார்த்த மாதிரியே மெயின் டோர் வச்சு கொடுத்துருக்காங்க. டோர் பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு சூப்பரான டிசைன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. டீ குட்டில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. சைடில் நல்ல ஒரு டிசைனர் கிளாஸ் ஒர்க்கெல்லாம் பண்ணி செம்மையாக இருக்குது. வீட்டுக்குள்ளே வந்தோம் அப்படின்னா பதினாறுக்கு பதினாறு சைஸு நல்ல ஸ்பேஷியஸான ஹாலுங்க. ஃப்ளோரிங்கெல்லாம் செம்மையான செராமிக் டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. ஸோ வீட்டுக்குள்ளே வந்த உடனேயே இந்த ஹாலில் சென்டரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக டிசைன் பண்ண மாதிரி ஒரு டிவி வால் யூனிட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. சைடில் ஷோகேஸ் ஸ்பேஸ் எல்லாம் பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா மேலே ஸ்பாட் லைட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே சீலிங்லேயும் ஃபுல்லாக கலர்ஃபுல் லைட்ஸ் இருக்குங்க. இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு த்ரீ டோர்ஸ் இருக்கிற மாதிரியான விண்டோ ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்படியே ஹாலில் இருந்து கிச்சனுக்கு வந்தோம் அப்படின்னா பத்துக்கு பன்னெண்டு சைஸில் பக்கா மாடுலர் கிச்சனாக கொடுத்துருக்காங்க. செம்ம ஸ்பேஷியஸாக இருக்குங்க. கிரானைட்லேயே கிச்சன் கவுண்டர் டாப் கொடுத்துருக்காங்க. சிங்க் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. வால் டைல்ஸ் எல்லாம் கிச்சனுக்கு ஏற்ற மாதிரியான அந்த பிக்சரைசேஷனோட செம்மையாக இருக்குது. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா சிம்னி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. புதுசு அப்படிங்கிறனால அந்த பேப்பர் கூட இன்னும் ரிமூவ் பண்ணல. மற்றபடி உங்களுக்கு வந்து பேஸ் கேபினட்ஸ் இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஓவர் ஹெட் கேபினட்ஸே ரெண்டு இடத்துல கொடுத்துருக்காங்க. டால் யூனிட் கொடுத்துருக்காங்க. லாஃப்ட் கபோர்டு ஒர்க் இருக்குது. ரொம்ப வந்துட்டு ஒரு ஒரு டார்க் கலர்ஸ் எல்லாம் இல்லாமல் அப்படியே லைட் கலர் காம்பினேஷனில் சூப்பரான மாடுலர் கிச்சனாக டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கிச்சன்லேருந்து அப்படி டைரெக்டாக பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூமுங்க. ஒரு மாஸ்டர் சைஸ் பெட்ரூம், ஒரு பத்துக்கு பத்து பெட்ரூம் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க.
இது பார்த்தீங்க அப்படின்னா பத்துக்கு பதினாறு சைஸில் இருக்கக்கூடிய மாஸ்டர் பெட்ரூமுங்க. ஃப்ளோரிங் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது. அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா ஒன் சைடில் நமக்கு வந்து ட்ரெஸ்ஸிங் யூனிட்டு, அதோட அட்டாச்சாக வந்து லாஃப்ட் கபோர்ட் ஒர்க் இருக்குது. தென் வார்ட்ரூமும் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமில் டோட்டலாக ரெண்டு விண்டோஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒன்று தெற்கு பார்த்த மாதிரி, ஒன்று மேற்கு பார்த்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயுமே பாத்ரூம் நல்ல பெரிய சைஸாக கொடுத்துருக்காங்க. Attached toilet cum bathroom, western toilet type, bathroom fittings எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஃப்ளோரிங்க்கு ஆன்டிஸ்கிட் டைல்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. செராமிக் டைல்ஸில் வால் டைல்ஸு கலர்ஃபுல்லாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்படி இந்த பெட்ரூம்க்கு அட்ஜசன்ட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு காம்பேக்ட் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்து சைஸில் கொடுத்துருக்காங்க. பட் இதுலேயும் ஒன் சைடு வால் ஃபுல்லாகவே வந்து இன்டீரியர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ட்ரெஸ்ஸிங் யூனிட் இருக்குது, வார்ட்ரூப் இருக்குது, மேலே லாஃப்ட் கபோர்ட் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த மாதிரி டூ டோர்ஸ் இருக்கிற மாதிரியான ஒரு விண்டோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூமுங்க. பாத்ரூம் ஃப்ளோரிங் பொறுத்த வரைக்கும் ஒரு வுட் பேட்டர்னில் இருக்கும்ல, வுட்டன் பேட்டர்னில் இருக்கிற மாதிரி ஆன்டிஸ்கிட் டைல்ஸ், அதை மேட்ச் பண்ணுற மாதிரியே வால் டைல்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுலேயும் எல்லா விதமான பாத்ரூம் ஃபிட்டிங்ஸுமே பக்காவாக ஃபிட் பண்ணியிருக்காங்க. இப்போ உடனே நீங்கள் வந்து வீடு பார்த்தீங்க பிடிச்சிருச்சு அப்படின்னா இன்றைக்கே குடி வர்ற மாதிரி ரெடி டு மூவில் பக்காவாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இந்த வீடு பொறுத்த வரைக்கும் எப்படி யோசித்தாலுமே எல்லாருக்கும் கரெக்டாக இருக்குங்க. ஏன்னா ஒரு ஆன் ரோட்டில் இன்றைக்கி வீடு கிடைக்கிறதெல்லாம் வரம்ங்கிற மாதிரி இருக்குது. அப்படி பார்க்கும்போது நீங்கள் பஸ்ஸு போகக்கூடிய ஸ்டேட் ஹைவேங்க இது. அந்த ரோடு மேலேயே பெட்ரோல் பங்க்கு, கிராசரி, நம்ம வீட்டு வாசலே வந்து சிக்கன் கடை, மட்டன் கடை வரைக்கும் இருக்கிற மாதிரி எல்லா விஷயமும் இருக்குது. அப்படி ஏரியாவும் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ரெசிடென்ஷியல் ஏரியாவாக இருக்குது. ஸோ இந்த ஏரியாவில் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி கிடைக்கிறது கஷ்டங்க. ஸோ அப்படியே அவுட்டர் ஸ்டேர் கேஸு மேலே வந்தீங்கன்னா இந்த வியூ பார்த்துக்கோங்க. அப்படியே ரோடு மேலே ப்ராப்பர்ட்டிங்க. என்ன வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு இந்த லைன்லேயே இருக்குது. பேக்கரி இருக்குது, சிக்கன் கடை இருக்குது, மளிகை கடை இருக்குது. ஈவினிங் டைம் போகிறீங்கன்னா ஃபாஸ்ட் ஃபுட் ஸ்டால் இருக்குது, பெட்ரோல் பங்க் இருக்குது வீட்டுக்கு பக்கத்துலேயே. ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா. ஏன்னா இந்த மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி நிறைய பேர் தேடிட்டு இருந்திருப்பீங்க. ஸோ எக்ஸாக்ட் லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி என்ஜிஜிஓ காலனி, அதாவது மேட்டுப்பாளையம் ரோட்டில் வரப்போ என்ஜிஜிஓ காலனிலேருந்து கரெக்டாக கோவில்பாளையம் போகிற ரோடு இடிகரைங்க. லேண்ட் ஏரியா ப்ளஸ் கன்ஸ்ட்ரக்ஷனோட சேர்த்து செவன்ட்டி எயிட் லேக்ஸ் சொல்லியிருக்காங்க. பட் இந்த ப்ரைஸுக்கு ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டியாக இந்த வீடை வாங்குறீங்க அப்படின்னா வர்த்துங்க. பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வீடை நேரில் விசிட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். கால் பண்ணிவிட்டு எவ்வளோ சீக்கிரம் விசிட் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து பார்த்துருங்க.